எங்க மணி 4:30 ஆச்சு, இன்னும் மாப்பிள்ள பாஸ்டினே காணாம என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியலையே. மாப்பிள்ள பாஸ்டின் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியலையே. எங்கேயாச்சும் உட்காந்து டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு இருப்பாரு, இல்லாட்டினா பால் பண்ணு கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா மாப்பிள்ள பாஸ்டின் வந்து பால் பன் ஃபேமஸ். வா மாப்பிள்ள, வாங்க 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 வாங்க. என்ன மணி 4:30 ஆச்சு, 3 மணிக்கே வாங்க.
வாங்க மாப்பிள்ள மார்ட்டின்.
3 மணிக்கே வர சொன்னேன்.
3 மணிக்கே தாங்க மாப்பிள்ள வந்தேன்.
ம்
உங்கள் ஊருக்கு முன்னாடி ஒரு மலை இருக்கே, மலையை சுற்றி வர்றது நேரம் ஆயிடுச்சு.
ம் மலையை சுற்றி வர நேரம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், 3 மணிக்கெலாம் வந்துட்டேன்.
ஆ ஆ
நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த மலையை சுற்றி வர்றதுக்கு தான் நேரம் ஆகி போச்சு.
வேணாம், மலையை பிடுங்கி எரிஞ்சிடலாமா?
மலையை எப்படிங்க எரிஞ்சிட்டு வந்தால் சீக்கிரம் வந்துடலாம்.
மலையை பிடுங்கி எரிஞ்சிடலாம்.
மலையை ஓரமாக கட்டிட்டீங்கன்னா சீக்கிரம் வந்துடலாம்.
ஆ அப்போனா நம்ம மலையை பிடுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம்.
ஆ ஆ சரிங்க மார்ட்டின், நீங்கள் இதுக்கு இன்னைக்கு பூசைக்கு வந்தீங்க அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை?
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் பூசை
ஆமாம். ஆ ஆமாம். பங்கு சாமியார் என்ன பிரசங்கம் வச்சார் பார்த்தீங்களா?
பங்கு சாமியார் பிரசங்கம் வச்சதை நீங்கள் கேட்டீங்களா?
நல்லா கேட்டேன்.
நீங்கள் அடிக்கடி செல்ல உருட்டிக்கிட்டே தானே இருப்பீங்க.
இல்லை இல்லை, பிரசங்கம் வச்சது நான் முக்கியமாக கேட்டேன்.
ஆ
நம்ம கடுகளவு விசுவாசம் இருந்துச்சுன்னா இந்த மலையை ஜெபம் பண்ணி நவுத்திடலாம் அப்படின்னு சொன்னாங்க பிரசங்கத்தில்.
ம் கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மலை பெயர்ந்து போகும்.
ஜெபம் பண்ணால் விசுவாசம் ஜெபம் பண்ணிங்கன்னா இந்த மலை பேர்ந்துருன்னாங்க. அதுமாரி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்.
அப்படிங்களா?
இந்த மலை ஓரத்தை கட்டிட்டு சீக்கிரம் நீங்கள் சொன்ன டயத்துக்கு வந்துடுவோம் மாப்பிள்ள.
ம் ம் அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சரி, விசுவாசம் ஜெபம் பண்ணுவோம்.
ம் பண்ணுவாங்க.
சரி வாங்க. எங்கள் அன்பு கர்த்தாவே, இந்த மலையை நகர்த்தி கொடுப்பதற்காக நன்றி கர்த்தாவே.
கர்த்தாவே
இந்த மலையை நகட்ட போவதற்காக நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே, நன்றி கர்த்தாவே.
ஆமென். கர்த்தாவே
இந்த மலையை நகட்ட போவதற்காக நன்றி கர்த்தாவே.
நன்றி ஆண்டவரே.
என்ன?
என்னங்க கொஞ்சம் கூட நவரல மாட்டேன்னு?
ஆமா மாப்பிள்ள, நானும் பார்க்கிறேன் மலை கொஞ்சம் கூட நகரல.
அவர் சாமியார் சொன்னார், நீங்கள் நவந்துருன்னு சொன்னார்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி, இந்த மலையை நகர்த்துவதற்கு நமது ஊழியக்காரர்கள் இருப்பாங்க.
ம் சரி. ம் ம் ம்
நீங்க போய் என்ன பண்றீங்க, நம்ம கோயிலில் போய் பங்கு சாமியாரை கூட்டி வாங்க.
ம் சொன்ன உடனே கூட்டி வந்துடலாமா?
ஆமா, கூட்டி வந்துருங்க.
சரி சரி, கூட்டி வரேங்க. ஆமாம் ஆமாம், வாங்க ஃபாதர். வணக்கம். வாங்க
வாங்க. Praise the Lord father.
Father.
Praise the Lord.
Yes sir.
Praise the Lord. Praise the Lord.
அதை வந்து பாத என் மாப்பிள்ள பாஸ்டின் இருக்கார்ல, அவர் ஊருக்கு வர்றதுக்கு மலையை சுற்றி வர்றதுனால ரொம்ப கஷ்டப்படுறாரு.
சொல்லுங்க. ஆ. ஆமாம். ஆ. சரி. ஆ.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஜெபம் பண்ணி இந்த மலையை நகர்த்தி கொடுங்க.
ஆ, சொல்லுங்கள். ஆ. எப்பா, கடவுள் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொன்னாரு?
படைக்கும் போதே இந்த பூமி அனைத்தும் ஆழக்கடவுன்னு தான் சொல்லியிருக்காரு.
சரி.
அவர் படைத்ததெல்லாம் வந்து நகர்த்தி கொடுக்கறதுக்காக ஒன்றும் சொல்லலையே.
இல்லை பாத,
நீங்கள் இந்த மலையை நகர்த்துற பாதை வேணும்னாக்கா, பல கிலோமீட்டர் சுற்றி வர்றதுக்கு பாதை வேணும்னாக்கா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
அரசு சார்ந்த அதிகாரிகளை பார்க்கணும்.
சரி.
அதுக்காக மனுக்களை கொடுக்கணும்.
சரி.
அதுக்கு துரிதமாக வர்றதுக்கு எங்களுக்கு நேரான சாலை அமைத்து தரணும்னு நீங்கள் கேட்கணும். இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா?
ஆ, கேட்டிருக்கோம்.
எத்தனை வாட்டி கேட்டிருக்கீங்க?
நாங்கள் ஏகப்பட்ட திருப்பு கேட்டிருக்கிறோம்.
பரவாயில்ல.
கேட்டுவிட்டு தான் கடைசியாக கோயிலுக்கே போனோம்.
பரவாயில்ல. ரெண்டு ஒரு மக்களும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்கள் கேட்டாக்கா நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர், முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர், மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் இவர்களுக்கெல்லாம் ஒரு மனு கொடுத்தீங்கனாக்கா அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க.
ம். ம். சரி. ம். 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 சரி. சரி, நாங்கள் 2027க்குள்ளே மனு கொடுத்துட்றோம்.
சரி.
நீங்கள் இப்போ 2025 வந்திருக்கிறீங்க.
சரி.
அதனால் எங்களுக்கு ஜெபம் பண்ணி இந்த மலையை நகர்த்தி கொடுங்க ஃபாதர்.
சரி. சரிப்பா, இந்த முயற்சிகள்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கான பாதை வந்து கிடைக்கும்.
சரி. சரி.
ஏன்னா நான் வந்து இறைவன்கிட்ட உங்களுக்காக இப்போ ஜெபம் பண்ணிக்கிறேன்.
சரி.
அன்பின் பிதாவே, அன்று இஸ்ரவேலர்கள் கடந்து போவதற்காக செங்கடலை இரண்டாக பிளக்கச் செய்தீரே,
ஆமென்.
அதேபோல் இவர்களுக்கு இந்த பாதை நேர்வழி பாதை கிடைக்க இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறேன். ஆமென்.
ஆமென். என்ன மாப்பிள,
என்ன மாட்டிட்டு கொஞ்சம் கூட நவரலங்க.
ஃபாதர் இவ்வளோ நேரம் ரொம்ப கரெக்டாக ஜெபம் பண்ணாரு. அவரு இந்த மலையும் நவராம நவுத்தாம போயிட்டாரு.
வந்து பாருங்க, கொஞ்சம் நவந்திருக்காங்க.
சரி, நம்ம ஃபாதர் நவுத்துல.
ம்.
சரி, அடுத்ததாக நம்ம சிஎஸ்ஐ ஐயாவை கூட்டிட்டு வாங்களே.
அடுத்ததா யாரை பார்க்கலாம்? நம்ம ஐயாவா?
ஆமா, சிஎஸ்ஐ ஐயாவை கூட்டிட்டு வாங்க.
நம்ம ஐயா தானே, ஜெபம் பண்ணுவார்.
ஆமா ஆமா. ஆ
அவரை ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். ஐயா வாங்க ஐயா.
ஐயா சோத்திரம் ஐயா, சோத்திரம்.
ஐயா சோத்திரம் ஐயா. ஐயா சோத்திரம் ஐயா. ஐயா எல்லாம் சந்தா காசுலாம் கரெக்டாக கட்டுறீங்களா ஐயா?
கண்டிப்பா கரெக்டா கட்டிட்டு தான் உங்களை கூப்பிடுறத.
சரிங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
எங்களுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மலையை ஜெபம் பண்ணி நகர்த்தி கொடுக்கணும்.
ஆ சரிங்க ஐயா. சரிங்க, மலையை நான் ஜெபம் பண்ணும்போது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் ஐயா.
ம். போட்டோ தானே, கரெக்டா நீங்க கை வைக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்துருவோம் போட்டோ.
ஆ சரிங்க ஐயா.
ம். கை வைக்கிறீங்களா?
இப்போ நான் பாறையில் கரெக்டாக கையை வைப்பேன், நீங்கள் கரெக்டாக ஃபோட்டோ எடுக்கணும்.
ம்.
எல்லா ஆங்கிலையும் எடுத்துறேன் பாரு.
ஆ
நீங்க போட்டோ எடுத்து உங்களை ஃபேஸ்புக்கு ட்விட்டர்னு போட்டுருவோம்.
சரிங்க சரிங்கப்பா.
ம்.
இப்போ ஜெபம் பண்ணலாமாப்பா?
ஆ, ஜெபம் பண்ணலாம்.
ஆண்டவரே, இந்த மாறை நவுத்திருக்காக சோத்திரம் ஆண்டவரே.
சோத்திரம் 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 ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம் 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 சோத்திரம்.
ஆண்டவரே, இந்த மாறை நத்துறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நவந்துருக்கான்னு பாருங்க. எங்கே கொஞ்சம் கூட நவரலங்க.
நம்ம ஆர்சி பாதரையும் கூப்பிட்டாச்சு, சிஎஸ்ஐ ஐயாவும் கூப்பிட்டுட்டோம்.
ஆ கொஞ்சம் கூட நவர மாட்டேங்குது.
கொஞ்சம் கூட மழை நகரல.
வேற என்ன பண்ணலாம் மாட்டின்னு?
உங்களுக்குள்ள ஒரு விசுவாசமே இல்லையாப்பா.
விசுவாசம் காணல எங்களுக்குள்ள.
ஆமாப்பா. ஆமாப்பா.
அதனால நகர மாட்டேது.
மழை நவர மாட்டேங்குதுப்பா. ஆமாப்பா.
சரிங்க ஐயா, நீங்க கொஞ்சம் பின்னாடி இருக்க, நாங்க உங்களை பின்னாடி கூப்பிடுறோம்.
கொஞ்சம் ஓரமாக இருங்க, கூப்பிட்றேன், அவரோட நில்லுங்க.
மாப்பிள்ள
வாங்க மார்ட்டின்.
இப்போ என்ன பண்றோம்?
என்னங்க கொஞ்சம் ரெண்டு ஃபாதரை கூப்பிட்டு ஒன்றுமே கதைக்க ஆகல.
இப்போ அடுத்ததாக நம்ம பெண்டிகஸ் பாஸ்டரை கூப்பிடுறோம்.
ஆ இன்னொரு ஆளை கூப்பிடுவோமா? அவரை கூப்பிடுவோமா?
ஆமா, பெண்டிகஸ் பாஸ்டரை போய்
அவர்னா கேப் விடாமல் இப்போ ஜெபம் பண்ணுவார்.
ஆமா நீங்க கூட்டிட்டு வாங்க.
சரி கூப்பிட்டு வந்தேன்.